உயிரிலும் இனிய மக்காள், உங்களுக்கு கருங்கொடி தாயாகிய எனது ஒசியத்து. இறைமறை வழி அருள்களும் துறை புகு மகன் சேகுமதார் கலைகளும் நிறை கடல் குள வன வளங்களும் சிறை நலம் கொளும் மங்கையர் அழகும் குறையிலா நெல் முத்து விளைவும் அரை குறையிலா நற்பொருளும் பறை என வரும் பாங்கு ஓசையும் கரையிலா மகன் அதாவுல்லாவினால் உயர்வும் பெற்றவள் நானே. கரையிலா மகன் அதாவுல்லாவினால் உயர்வும் பெற்றவள் நானே. மக்காள், நான் அழவில்லை, இது ஆனந்த கண்ணீர்தான். நான் பெற்றெடுத்த அன்பு குழந்தைகளே, உங்கள் தாய் கருங்கொடி பேசுகிறேன். என் மக்காள், எத்தனை எத்தனை சந்ததிகளை மடி மீது நான் சுமந்திருக்கிறேன். அறிஞர் என்றும் புலவர் என்றும் கொடை வள்ளல் என்றும் பொது தொண்டன் என்றும் மனிதம் நிறைந்த பெருந்தகைகளை பெற்றெடுத்தேன். அவர்கள் யாரும் இன்றில்லை. எனக்காகவும் உங்களுக்காகவும் அவர்கள் செய்தது ஏராளம் ஏராளம். இன்று அவர்கள் இல்லை. ஆண்டவன் நாடும் வரை நான் முடிவில்லாதவள், என்றும் வாழ்பவள். நீங்களோ முடிவை கொண்டவர்கள். எனவே மக்களுக்காய் வாழ்பவனே பிறவி பயன் பெற்றவன். சந்ததிக்காய் எதையாவது சாதிப்பவன் உண்மையானவன். அவன்தான் என்னை கவர்பவன். உன்னத நிலையொன்றினை நமது குடும்பம் அடைந்தபின் உங்களுக்கு சில உபதேசங்களையும் உண்மைகளையும் கொட்டி தீர்க்க வேண்டும் என்று கனவு கண்டேன். அதற்குரிய நேரம் வந்துவிட்டது. இன்று நான் இறைவன் அருளாலும் இளைய மகன் அதாவுல்லா முயற்சியாலும் உயர்ந்து விட்டேன். பெருமைக்குரியவளாகிவிட்டேன். உபதேசம் கூறும் அந்தஸ்தினையும் பெற்றுவிட்டேன். என் பிள்ளைகளே, அந்த நாட்கள் நான் ஏங்கி தவித்த நாட்கள், ஓர் அறைக்குள் எமது குடும்பம் முடங்கி கிடந்த நாட்கள், கல்வி வைத்தியம் போன்ற தேவைகளுக்கு பணம் இன்றி தத்தளித்த நாட்கள், விடை தெரிக்காத குஞ்சுகளான உங்களது ஒருவேளை சோற்றுக்காக நான் தடுமாறிய நாட்கள், அந்நிய வீட்டு பிள்ளைகளைப் போல வாழ வைக்க முடியாமல் நான் பெருமூச்சு விட்ட நாட்கள், வறுமைக்குள்ளும் கொடுமையான துப்பாக்கி முனைகளால் நீங்கள் துள்ளி விளையாட முடியாமல் போனது கண்டு நான் துவண்டு போன நாட்கள், அந்நியனை அரவணைத்து உங்களை வாழ வைப்பான் என எண்ணி ஏமாந்து போன அந்த நாட்கள், அந்நியரின் அபிவிருத்தியையும் செழிப்பையும் பார்த்து அவை உங்களுக்கு கிட்டவில்லையே என வதங்கிய நாட்கள், ஊரார் பிள்ளைகளையும் ஊட்டி வளர்த்தேன்.
அவ்வூரார் பிள்ளைகள் பட்டென்று விலகி பறந்து போனார்கள். அன்று நாம் நட்டாற்றில் விடப்பட்டோம். அப்போது நான் கதிகலங்கி விம்மி அழுது விடியாமல் இருந்த நாட்கள். எனது மூத்த புதல்வர்கள் குடும்ப பொறுப்பெடுத்து முண்டி அடித்து முன்வர முடியாமல் சோர்வடைந்த சோகமான நாட்கள். எல்லாவற்றிற்கும் மேலாக முப்பது ஆண்டுகளாக பயங்கரவாதம் எனும் கோரப்பிடிக்குள் நான் அகப்பட்டு உங்களையெல்லாம் வாழ வைக்க முடியாமல் ஏங்கிய நாட்களை நினைத்து பார்க்கின்றேன். தனது குழந்தைகளுக்கு உணவு தேடி வயலுக்கு சென்று மையத்தாக கொண்டு வரப்பட்ட எனது பிள்ளைகள் கையின்றி காலின்றி உடையின்றி துண்டம் துண்டமாக அடக்கப்பட்ட எனது இரத்தங்கள், வயலுக்கு சென்ற எனது பிள்ளைகளில் இன்னும் வீடு வராதவர்களின் கணக்கும் என்னிடம் உண்டு. போதாது என்று பள்ளி வாயிலுக்குள் இறைவனை தொழுது கொண்டிருந்த எனது செல்வங்கள் அடுக்கி வைத்து சுடப்பட்டு இரத வெள்ளத்தினுள் மூழ்கடிக்கப்பட்ட சம்பவத்தையும் நான் சுமந்துதான் வைத்திருக்கிறேன். வீட்டுக்குள் சிறைப்படுத்தித்தான் நான் உங்களையெல்லாம் காப்பாற்றினேன். யாரும் இதனை கேட்க திராணியற்று கோழைகளாகும் போது எனது பிள்ளைகளில் இதை கேட்க ஒருவன் இல்லையா என ஏங்கி தவித்தேன். இறைவனிடம் மன்றாடினேன். வந்தான் ஒருவன், வீரனாக வீறு நடை போட்டான். வாளின்றி போராட முன்வந்தான். வையகத்தில் பேசப்பட்டான். உயிரை நான் ஊராரை தன் மக்களாக எண்ணினான். ஒற்றுமையை ஊதினான், ஓருமை கொண்டான். இவனுக்கு பால் கொடுத்ததில் எனது மார்புகள் பெருமைப்பட்டன. இவனை சுமந்ததில் எனது கர்ப்பப்பை வீறிட்டு எழுந்தது. அவன்தான் எனது இளைய மகன் அதாவுல்லா. ஓயவில்லை மக்காள். அவன் வடக்கையும் கிழக்கையும் பிரிக்க கோஷமிட்டான். ஊரார் நகைத்தனர். அவன் சாயவில்லை. பயங்கரவாதத்தை முடிவுக்கு கொண்டு வரும் அரசை அவன் தேர்ந்தெடுத்தான், ஆதரித்தான், வெற்றி கண்டான். உங்களை எல்லாம் அறைகூவி அழைத்தான். உங்கள் ஆதரவு அவனுக்கு கிடைத்ததால் அவன் வெற்றி கண்டான். எனது புருவங்கள் உயர்ந்தன, எனது மேனி சிலிர்த்தது. நான் பெற்ற மகன் நாட்டை காப்பாற்றினான் எனும் போது அதைவிட பெருமை ஒரு தாய்க்கு வேண்டுமா? அவனால் நீங்கள் பெருமைப்பட்டீர்கள், உங்களால் அவன் உயர்ந்து சென்றான். நாட்டுக்கு ஒருவன் நம் பிள்ளை போல் கிடைத்தால் போதும் என்று நினைத்தேன். போதாது என்று எனது குடும்பமும் சுற்றத்தாரும் தனித்துவமாக வாழவும் தலைமைத்துவத்தை பெற்றெடுக்கவும் அகிம்சை போராட்டத்தின் மூலம் நம்மை நாமே ஆள வேண்டும் என்பதற்காக தேசிய காங்கிரஸ் என்னும் தேசிய கட்சியை ஆரம்பித்தான். அதன் மூலம் அரசு சபையிலே நிரந்தர அங்கத்துவம் பெறுவதற்கான திட்டங்களை வகுத்தான், வெற்றியும் கண்டான்.
என் அன்பு செல்வங்களே, பல வருடங்களாக எனக்குள் இருந்தது ஒரு சோகம். எனது கிராமத்தின் எல்லை பகுதியில் இருந்த தெளிவின்மையை போக்குவதற்காக பல வருடங்கள் முயற்சி எடுத்தான். இப்போது அதுவும் முடிவுக்கு கொண்டு வரப்பட்டு இன்று நாங்களும் அவர்களும் சந்தோஷமாக இருக்கின்றோம். இப்படி எத்தனை எத்தனை பிரச்சனைகளை எனது பிள்ளை சுமூகமாக தீர்த்து வைத்திருக்கிறான். இப்போது இப்பிரச்சனைகள் இல்லையே மக்காள். அல்ஹம்துலில்லா. இந்த இளையவன் அதாவுல்லா தலையெடுத்து விட்டான். உங்களை எல்லாம் உயர்த்தி விட்டான். படிக்க வைத்து பரவசப்படுகின்றான். ஆரோக்கியத்தில் அக்கறை காட்டுகின்றான். தாயை கவர்ந்த தனையனாகிவிட்டான். மற்றவர்கள் என்னை பார்த்து பொறாமைப்படுமாறு ஆக்கியிருக்கின்றான். பிள்ளையாள், இன்று நான் பெருமைக்குரியவள், என்று நான் ஒழுக்கமுள்ளவள், பிள்ளைகளை ஒற்றுமையாய் வளர்த்த பாக்கியசாலி, எச்சபையிலும் தலை நிமிர்ந்து பேசக்கூடிய கண்ணியமானவள். சொல்லாமல் இருக்கவும் முடியாது. இன்றைக்கு நான் பட்டணத்துக்காரியாகிவிட்டேன். இப்படியெல்லாம் பெருமை தேடி தந்த எனது இளையவன் அதாவுல்லாவின் கதையை நான் இப்போது கூறுகின்றேன். காரணம், நமது குடும்பத்தை சீர்குலைக்க சதிகாரர்கள் சூழ்ந்துவிட்டனர். தனது தாயையும் சமூகங்களையும் அழகு பார்க்க ஆசைப்பட்டவன் அதாவுல்லா. அன்று உங்கள் நிலையை பார்த்து என்னோடு அழுது தீர்த்த சோகத்தை நீங்கள் அறியவில்லை. தாய், எனக்குத்தான் அது புரியும். தாயே, உன்னையும் உடன் பிறப்புகளையும் வாழ வைக்கும் பாக்கியத்தை இறைவன் எனக்கு தருவானா என அவன் விம்மி அழுத கதை உங்களுக்கு தெரிந்திருக்காது. இப்போது தலைப்பட்டு போனீர்கள். உங்களுக்கு சிறகு முளைத்து விட்டது. பசி தீர்ந்து விட்டது. அபிவிருத்தி கண்டுவிட்டீர்கள். சில வேளை சகோதரன் அதாவுல்லாவை மறக்கவும் செய்கின்றீர்கள். இன்னும் சிலர் விமர்சிக்கவும் செய்கின்றீர்கள். இது நியாயமா மக்காள்? எனது குடும்பம் தாய்க்கும் சகோதரனுக்கும் கட்டுப்பட்ட குடும்பமாக இருக்க வேண்டும். அவன் கூறுவதை ஏன் எதற்கு என கேட்காமல் எடுத்து நடக்க வேண்டும். இதற்கு முன் அவன் சொன்னவை செய்தவை நமது குடும்பத்திற்காகத்தான் என்பதை நீங்கள் மறுக்க மாட்டீர்கள். அதில் அவன் வெற்றி தந்திருக்கின்றான். அவன் ஒருமுறை சொன்னான், உம்மா, முன்னங்கை நீண்டாத்தானேம்மா முழங்கை நீளுமெண்டு. நான் என் உடன்பிறப்புக்கு செஞ்சிருக்கேன், இன்னமும் செய்வேன். அல்லாவுக்கு மத்திசமா சொல்றேன். அவன் எதையும் சிந்தித்துத்தான் செயல்படுவான்.
எனது பேரனின் தலையில் கை வைத்து ஆசீர்வதித்து நமக்கொரு வாரிசினை அவன் அறிமுகப்படுத்தும் போது அவன் தலையில் கை வைத்தது தனது வாரிசை உயர்த்தவல்ல, நமது குடும்ப உறவு உடைந்து போகாது பாதுகாக்க வேண்டும் என்ற சத்திய பிரமாணமே அது. ஓர் அறைக்குள் அடைபட்டு வாழ்ந்த எமக்கு அவன் மாளிகை கட்டி தந்திருக்கின்றான். பெனடோல் கூட காணாத எமக்கு உயர் ரக மருத்துவம் தந்திருக்கின்றான். கல்வியை கட்டி எழுப்பினான், கலாசாரத்தை நேசித்தான். எல்லாவற்றிற்கும் மேலாக எமது குடும்பத்தை உலகம் புகழும் அந்தஸ்தில் கொண்டு வந்தான். இன்னும் எமக்கு என்ன வேண்டும் மக்காள்? கேளுங்கள், அவன் தருவான். ஏனெனில் அவனுக்கு நீங்கள் என்றால் உயிர். பத்தாயிரம் வாக்கை வச்சுக்கிட்டு எம்பி உங்களுக்கு தேவையா என்று கேட்டார்கள். மக்காள், என்ற வயிறு என்ன பத்த பத்திச்சு? அல்லாஹ் பெரியவன் என்ற புள்ள கொண்ட இன்றைக்கு அரசனாக்கி போட்டான். மத்த வீட்டு பிள்ளைகள் ஏன் அவன்ற உடன்பிறப்புகளும் கூட பருவம் அடைந்தால் திருமணம் செய்து சுகம் காண நினைத்தார்கள். தம்பிகளை தங்கைகளை மறந்தார்கள். ஆனால் அவனோ உங்களுக்காக தன்னை அர்ப்பணித்து வாழ்கின்றான். அவ்வப்போது சகோதரன் அதாவுல்லாவிடம் தவறுகளை சுட்டிக் காட்டுகின்றீர்களே, அவன் மட்டும் என்ன தெய்வ பிறவியா? தவறு செய்யாமல் இருக்க மேடையில் பாடுகின்றான் என்கின்றீர்களே, அது கேளிக்கைக்கு அல்ல. நமது முன்னோர்கள் இலக்கியவாதிகள், வரகவிகள், அதன் வெளிப்பாடுதான் அவன் பாடுகின்றான். விடுங்களேன், அதிலாவது என் பிள்ளை சுகம் காணட்டும். ஆனால் ஒன்று சொல்லுகின்றேன், அவன் ஒருபோதும் உங்களை பற்றி என்னிடம் குறை கூறியதே இல்லை. எனவே என் அன்பு மக்களே, நமது குடும்பம் இன்னும் உயர வேண்டுமென்றால் நீங்கள் அவனை ஆதரியுங்கள். இது உங்கள் தாயின் ஒசியத்து. மக்காள், நான் ஒன்று கூறுகிறேன், கேளுங்கள். நமது குடும்பம் மட்டுமல்ல, பக்கத்து வீட்டு பெரியம்மா, சாச்சிம்மா எல்லாரும் நல்லா இருக்கணும். என்ற புள்ள அதாவுல்லா என்ற ராத்தாட மகன் உதுமாலபையும் குட்டி ராசாவாக்கி காட்டியிருக்கான். அன்றைக்கு நான் பட்ட சந்தோஷம் சொல்ல முடியாது. இன்னமும் அவன் செய்வாண்டா எனக்கு. அவன் வாக்கு தந்திருக்கான். அட்டாளச்சேனை ராத்தாவோட பிள்ளைகளுக்கு நமக்கு செய்தது போல செய்வான். பொத்துவில், இறக்காமம், ஒலிவில், பாலமுனை, கல்முனை, சம்மாந்துறை, நிந்தவூர், மருதமுனை எல்லோரும் நம்முடைய ரத்தம் தாண்டா. அவங்களுக்கு நிறைய செய்து அதுகளையும் சந்தோஷப்படுத்தினால்தான் நான் பெருமைப்படுவேன். அவனுக்கு அல்லாஹ் காலத்தை வைக்கணும்.
அதுக்குள்ள நீங்க அஞ்சாறு பேரு வேலைக்கு வச்ச முள்ளு காலுக்கு தச்சா போல இருக்கையில் பனை பழுத்தா பனைக்கு கீழதாண்டா உளும். நானும் பேராசைக்காரியாகி விட்டேன். என் மகனை கொண்டு இன்னும் இன்னும் அனுபவிக்க வேண்டும் என மனம் ஏங்குகிறது. அவன் என் பிள்ளைகளை பார்த்து விட்டான். போதாது போதாது, எனது பரம்பரைக்கே அவன் இன்னும் அதிகம் செய்ய வேண்டும் என்று நீங்கள் அவனுக்கு உதவ வேண்டும். இல்லை என்றால் நீங்கள் எனக்கு கியாம நாள் வரை கடன்காரர்களாகத்தான் இருப்பீர்கள். எனது நிம்மதிக்காக எனது பிள்ளைகளை எதுவும் செய்வீர்கள் என்பது தெரியும். நான் நல்லதைத்தான் நினைத்தேன். எனது சிந்தனை என் பிள்ளையை ஒரு ஆசிரியராக்க நினைத்தேன். அவன் அரசனாகிவிட்டான். இப்படியானவன் அன்னையையும் சகோதரர்களையும் இரு கண்களில் வைத்து பார்க்கும் போதெல்லாம், இறைவா, நான் பிறந்த பாக்கியத்தை பெற்றுவிட்டேன் என் மகன் மூலம் என அழ வேண்டும் போலுள்ளது. வேதனை கண்ணீரை சொரிந்த நான் இன்று ஆனந்த கண்ணீரை சொரிகிறேன். இது நிலைக்க வேண்டுமென்றால் நீங்களெல்லாம் ஒன்றாக வேண்டும், ஒரு கொடியின் கீழ் வர வேண்டும். அப்பதாண்டா எமக்கு வெற்றி கிட்டும். இறைவா, என் மகனை இன்னும் இன்னும் உயர்த்தித்தா. என் பிள்ளைகள் பட்ட வேதனையை போக்கிய ரஹ்மானே, எனது குஞ்சு கூரான்களுக்கு பாக்கியத்தை தா. கையாலாகாத குடும்பம் என்று ஊர் பேசியதை போக்கி.
நமக்கான தலைமையை உருவாக்குவோம்.